உடற்பயிற்சி இல்லாமல் துடக்க, இடுப்பு, வயிறு இங்கே எல்லாம் நிறைய ஃபேட்டு டெபாசிட் ஆகும். இது வெளியில் தள்ளுறதுக்கு ஒரு டானிக் நமக்கு வீட்டிலேயே செய்யலாம். ഈ டானிக் வந்துட்டு நம்ம வயரில், தொடை, இடுப்பு இங்கே எல்லாம் டெபாசிட் ஆகணும் கொழுப்பு வெளியில் தள்ளுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுக்கு தேவையானது இஞ்சி பேஸ்ட் ஆக்குனது. இஞ்சியில் நமக்கு தேவையான நிறைய கம்போனன்ட்ஸ் இருக்குது. இந்த மூலிகையை வந்துட்டு நம்ம பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணிட்டு தேவையில்லாமல் இருக்கிற கொழுப்பை வெளியில் தள்ளும். நமக்கு தேவையான அளவுக்கு கொழுப்பை கண்ட்ரோல் பண்ணவும் செய்யும். இஞ்சி நேச்சுரலாகவே நம்ம பசி ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது நம்ம சாப்பாடோட கேப்பை இன்க்ரீஸ் பண்ணும். அப்படின்னாக்க மத்தியானம் சாப்பிட்டா நைட்டு சாப்பிட்ற வரைக்கும் இருக்கிற டைம் இருக்குது, அது வந்துட்டு நமக்கு அது வரைக்கும் பசி எடுக்காமல் இருக்கிறதுக்கு இஞ்சி ஹெல்ப் பண்ணும். அதை விட்டால் இலவங்கப்பட்டை, இது வந்துட்டு அடி வயிற்றுல இருக்கிற கொழுப்பை வெளியில தள்ளுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது வந்துட்டு பசி எடுக்கிற டைம் இன்க்ரீஸ் பண்ணும். அதை விட்டால் பிளட்ல இருக்கிற சுகர் லெவலை கம்மி பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இலவங்கப்பட்டை தூள் பண்ணியது நம்ம எடுக்கிறது. ஆப்பிள் சிடர் வினகர், உடம்புல இருக்கிற மொத்த கொழுப்பையும் வெளியில தள்ளுறதுக்கு ஆப்பிள் சிடர் வினகர் ஹெல்ப் பண்ணும். இது ஃபில்டர்டு இல்லை, நான் ஃபில்டர்டு தான் நமக்கு தேவையானது. பாடியில் இருக்கிற டாக்ஸிக்கும் அதிகமாக இருக்கிற வாட்டர் கண்டென்ட்டும் வெளியில் தள்ளுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது விட்டால் தூள் மிளகு, பெப்பர்னு சொல்லும். பெப்பரின்ற ஒரு கடகம் இதில் இருக்குது. இது நம்ம பிளட்ல இருக்கிற கொழுப்பை வெளியில் தள்ளுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இது வந்துட்டு நம்ம தூள் பண்ணியது தான் யூஸ் பண்ணுறது. அது விட்டால் தேன், நேச்சுரலான ஒரு ஸ்வீட்னர் தான் தேன். அது விட்டால் நம்ம பாடிக்கு தேவையான எனர்ஜி திடீர்னு சப்ளை பண்ணுறதுக்கும் தேன் ஹெல்ப் பண்ணும். பாடியில் இருக்கிற அதிக கொழுப்பை வெளியில் தள்ளுறதுக்கும், அது விட்டால் கொழுப்பை வெளியில் தள்ளுற ஃபார்முக்கு சேஞ்ச் பண்ணுறதும் தேன் ஹெல்ப் பண்ணும். இனி எப்படி இந்த டானிக் தயாரிக்குதுன்னு சொல்கிறேன். ஆப்பிள் சிடர் வினகர் 6 டீஸ்பூன், இலவங்கப்பட்டை தூள் 1/4 டீஸ்பூன், தூள் மிளகு அரை டீஸ்பூன், இஞ்சி பேஸ்ட் பண்ணியது 1 டீஸ்பூன், தேன் 2 டீஸ்பூன். இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு சின்ன பாட்டிலில் வேணும்னா எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இனி நமக்கு தேவையான டைம் எப்போன்னு சொல்கிறேன். மத்தியானம் சாப்பாடுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி, நைட்டு சாப்பாடுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி. அப்போ வந்துட்டு இதில் இருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குடிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 10 நாள் செஞ்சாலே உங்களுக்கு அதோட ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும். இது ஒரு 4-5 நாளுக்கு மட்டும்தான் நீங்கள் செஞ்சு வைக்கணும், அது அதிகமாக செய்யக்கூடாது. கண்டிப்பாக யூஸ் ஆகும். Thank you for வாட்சிங் this video.